அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காண இருப்பது புணர்ச்சி இலக்கணம். இப்போ புணர்ச்சின்னு சொல்லப்படக்கூடியது 11ஆம் வகுப்பில் வரக்கூடியது, 12ஆம் வகுப்பில் வரக்கூடியது தான். இந்த புணர்ச்சி இலக்கணத்தை தரவாக பார்த்தால் நம்மளாலும் இலக்கணங்களில் சிறப்பாக விளங்க முடியும். இப்போ புணர்ச்சின்னு சொல்லப்படக்கூடியது பார்த்தோம்னா நிலைமொழி, நிலைமொழியின் இறுதி எழுத்தும் வருமொழியின் முதல் எழுத்தும் புணர்வதுக்கு பேரு தான் புணர்ச்சி. புரியுதுங்களா? புணர்ச்சி என்றால் என்ன கேட்டோம்னா நிலைமொழியின் இறுதி எழுத்தும் வருமொழி முதல் எழுத்தும் சேர்ந்து சேர்வதுக்கு பேர் தான் புணர்ச்சி. அந்த புணர்ச்சி என்று சொல்லப்படக்கூடியது இரண்டு வகைப்படும். ஒன்று இயல்பு புணர்ச்சி, இன்னொன்று விகார புணர்ச்சி என்று இரண்டு வகைப்படும். புணர்ச்சி இரண்டு வகைப்படும். ஒன்று இயல்பு புணர்ச்சி, இன்னொன்று விகார புணர்ச்சி. விகார புணர்ச்சியை மீண்டும் மூன்று வகை பிரிக்கணும். ஒன்று தோன்றல், இன்னொன்று திரிதல், இன்னொன்று கெடுதல் என்று மூன்று வகையாக பிரிக்கப்படும். புரியுதுங்களா? இப்போ பாருங்க, மலர் பிளஸ் மாலை அப்படின்னு சொன்னால் இயல்பா மலர் பிளஸ் மாலை, மலர் மாலை இயல்பாக வரக்கூடியது. இப்போ வாழை பிளஸ் பழம், வாழைப்பழம். புரியுதுங்களா? அடுத்து பாருங்க, மரம் பிளஸ் வேர், இது எந்த வகையில் புணர்ச்சியில் வரக்கூடியது? தங்களுக்கு தெரிந்தால் இதை கமெண்ட்ஸில் தெரிவிங்கள். உயிரீறு மெய்யீறு, உயிரீறு மெய்யீறு, உயிரீறு மெய்யீறு சொல்லப்படக்கூடியது. உயிரீறுன்னு சொல்லப்படக்கூடியது நிலைமொழியில் நடக்கக்கூடியது. உயிர் முதல் மெய் முதல் சொல்லப்படக்கூடியது வருமொழியில் வரக்கூடியது. இப்போ உயிரீறு மெய்யீறு பார்த்தோம்னா, இப்போ நிலைமொழியின் இறுதி எழுத்துல பார்த்தோம்னா உயிர்மெய் எழுத்தாக இருந்தாலும் பிரித்து பார்க்கின்ற பொழுது உயிர்மெய் எழுத்தாக இருந்தாலும் இறுதி நிற்கக்கூடிய எழுத்து உயிர் என்றால் அது உயிரீறு. இப்போ பாருங்க, மணி பிளஸ் மாலை. அப்போ நிலைமொழியின் இறுதி இருக்க சொல்ல எழுத்தை பார்த்தோம்னா உயிர்மெய் எழுத்து பார்த்தோம்னா நீ, இதை பிரித்தோம்னா என்னு பிளஸ் இ. அப்போ நிலைமொழியில் இருக்கக்கூடிய எழுத்து உயிர்மெய் எழுத்தாக இருந்தாலும் பிரித்து பார்க்கின்ற பொழுது இறுதி எழுத்து உயிரெழுத்தாக இருப்பதனால இதுக்கு பேர் உயிரீறு. அடுத்து பார்த்தோம்னா மெய்யீறு. இப்போ மெய்யீறு இயல்பாகவே நிலைமொழியின் இறுதியில் மெய்யெழுத்து வரக்கூடியது. இப்போ பாருங்க, பொன் பிளஸ் வண்டு. பாருங்க, இப்போ நிலைமொழியின் இறுதியில் இருக்கக்கூடிய எழுத்து இயல்பாகவே மெய்யெழுத்து வருவதனால இதுக்கு பேர் மெய்யீறு. உயிரீருக்கு மெய்யீருக்கு வித்தியாசம், நிலைமொழியில இறுதி எழுத்து உயிர் மெய் எழுத்தாக இருந்தாலும் பிரித்து பார்க்கின்ற பொழுது உயிரெழுத்து வந்துச்சுன்னா அது உயிரீறு. நிலைமொழியின் இறுதி எழுத்து இயல்பாகவே மெய்யெழுத்து வந்துச்சுன்னா அது மெய்யீர் என்று அழைக்கப்படும். இது உயிர் முதல் மெய் முதல்.
உயிரீறு மெய்யீறுன்னு சொல்லப்பட்டால் நிலைமொழியில் மாற்றமடையக்கூடியது. உயிர் முதல் மெய் முதல் சொல்லப்பட்டால் வருமொழியில் மாற்றம் அடையக்கூடியது. இப்போ பாருங்க, உயிர் முதல் சொல்லப்படக்கூடியது இயல்பாக இருக்கக்கூடியது. வருமொழியின் முதல் எழுத்து உயிரெழுத்தாக இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் உயிர் முதல் தான். இப்போ பாருங்க, வாழை இலை. வருமொழியின் முதல் எழுத்து உயிரெழுத்தாக இருந்துச்சுன்னா அதுக்கு பேரு உயிர் முதல். அடுத்து பார்த்தோம்னா மெய் முதல். வருமொழியின் முதல் எழுத்து உயிர் மெய் எழுத்தாக இருந்தாலும் பிரித்து பார்க்கின்ற பொழுது முதல் எழுத்து மெய் எழுத்து இருந்துச்சுன்னா அதுக்கு பேரு மெய் முதல். இப்போ பாருங்க, தமிழ் நிலம். இதை பிரிச்சோம்னா தமிழ் பிளஸ் நிலம். இப்போ பாருங்க, நீங்க பிரிச்சோம்னா இன்னு பிளஸ் இ. மெய் முதல் சொல்லப்படக்கூடியது வருமொழியில முதல் எழுத்து உயிர் மெய் எழுத்தாக இருந்தாலும் பிரித்து பார்க்கின்ற பொழுது முதல் எழுத்து மெய் எழுத்தாக இருந்துச்சுன்னா அதுக்கு பேரு மெய் முதல். அப்போ உயிர் முதல் சொல்லப்படக்கூடியது வருமொழியில முதல் எழுத்து உயிரெழுத்தாக இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் பார்த்தோம்னா உயிர் முதல். அப்போ உயிரீறு மெய்யீறு, உயிர் முதல் மெய் முதல் வந்து குழம்பிக்க வேணாம். உயிரீறு மெய்யீறுன்னு சொல்லப்பட்டால் நிலைமொழியில் மாற்றம் அடைவது, உயிர் முதல் மெய் முதல் சொல்லப்பட்டால் வருமொழியில் மாற்றம் அடைவது. ஆகவே புணர்ச்சி இலக்கணம் சொல்லப்படக்கூடியது ஒவ்வொருத்தரும் நுட்பமாக கவனித்தால் தெள்ள தெளிவாக புரியக்கூடியும். இதனுடைய தொடர்புடைய இருக்கக்கூடிய புணர்ச்சி விதிகளை அடுத்த காணொலி வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.